வணக்கம். இன்று ஐந்தாம் தேதி வடசபரி ஐயப்பன் கோயில் பதினெட்டு படியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
எட்டு வயசுல இருந்து எனக்கு இருதய நோய் இருந்தது. அது அப்படியே படிப்படியா வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் எல்லாமே சொன்னாங்க. எல்லாத்தையும் மீறி எங்க வீட்டுக்காரர் என்னை விருப்பப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வீட்டுல வந்து கேட்டு, பொண்ணு கேட்டு. அப்போ நான் வேண்டுதல் வச்சு இவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் சபரிமலைக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எனக்கு மூணு ஆப்ரேஷன் ஆச்சு. இருதய ஆப்ரேஷன், கர்ப்பப்பை ஆப்ரேஷன் எல்லாம் நடந்ததுனால என்னால காலு முட்டி வலி எல்லாம் ரொம்ப அதிகமானதுனால இப்ப கடைசியா சாமியே வந்து என்னை வந்து மலைக்கு வரணுன்றதை வந்து ஞாபகப்படுத்தினாரு. அதனால நான் வந்து இங்க ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு முதல்ல நுங்கம்பாக்கத்துல இருக்கிற சாமி கிட்ட டிசைட் பண்ணோம். அங்க போட்டுட்டு இங்க வந்து பண்ணலான்னு, அப்புறமா இங்கேயே போட்டு இங்கேயே பண்ணலாம், ஏன் முடியலன்றீங்கன்னு சொன்னாங்க. அதனால இங்க அடையாறுல இந்த இந்த இடத்துல இருக்கிற சுவாமியை வந்து நல்ல மனமாற பிரார்த்தனை பண்ணி ராஜா அண்ணாமலைபுரத்துல இருக்கிற பதினெட்டாம் படி ஏறி வரணும்னு நாங்க வேண்டிக்கிட்டோம்.
ராஜா அண்ணாமலைபுரம்.
அதே மாதிரி ஏறி நல்லா சக்சஸ்ஃபுல்லா வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ மேல நல்லா கார்த்திகை ஒன்னாம் தேதியில இருந்து விரதம் இருந்து கரெக்டா ஒரு மண்டலம் முடிச்சு எங்களை கரெக்டா மேல கொண்டு போய் கீழே இறக்கி விட்டாரு. இன்னும் மேல மேல எங்க வாழ்க்கை ஃபுல்லாவே வந்து கஷ்டத்திலேயே முடிஞ்சது. இனி இந்த வாழ்க்கை அறுபது வயசுக்கு மேல நல்ல வாழ்க்கை இனிமே கிடைக்கணும் ஐயப்பனை மனசார கேட்டு பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஏ சரணம் ஐயப்பா. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன்.
கன்னிசாமி.
கன்னிசாமியா நானும் ஒய்ஃபு ரெண்டு பேரும் தான் போட்டிருக்கோம். எங்களுக்கு பிஃபோர் மேரேஜ்ல இருந்து ஒரு வேண்டுதல் எனக்கும் என்னோட ஒய்ஃபுக்கும். ஸோ பல விஷயங்கள் எங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் தெய்வத்தோட அருளாலும் ஐயப்பனோட அருளாலும் நல்லா இருக்கிறோம்.
நல்லபடியா
ஸோ அந்த வேண்டுதல் பல வருஷம் பொறுத்து, கிட்டத்தட்ட நியர்லி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பொறுத்து அந்த வேண்டுதல் இன்னைக்கு வந்து நிறைவேறி இருக்கு.
இன்னைக்குதான் நிறைவேறுச்சு.
இன்னைக்குதான் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சு. ஸோ அதுக்கு ஐயப்பனோட அருளும் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஐயப்பனோட அருள்ல அந்த வேண்டுதலை முடிச்சிருக்கிறோம். நெக்ஸ்ட் இயர் வந்து நான் அங்க சபரிமலைக்கு போகலான்னு ஒரு ப்ரேயர் வச்சிருக்கேன். அதுக்கு ஐயப்பன் அருள் புரியலாம். என் ஒய்ஃபால முடியாது, அவங்களால ஏறி இறங்கலாம் முடியாது. ஏன்னா அவங்க ஷீஸ் ஆல்ரெடி ஒரு பேஷண்ட். ஸோ அதனால நான் மட்டும் போயிட்டு வரலான்னு ஒரு ஆசையா இருக்கேன். பட் எங்க சக்திக்கு உட்பட்டு ஒரு சின்ன அன்னதானம், அவ்வளவுதான். அது எங்களுக்கு கொஞ்சம் மனநிறைவு தந்துச்சு கோயில் வாசல்ல பண்ணினது. அவ்வளவுதான் சார், வேற ஒன்றும்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்தரட்சிக்கும் பொன்னும் பன்னெண்டாம் படி மேல் வாழும் வீராதி வீரன் திருமணி கண்ணன் காசி ராமேஸ்வரம் கோடை மலையாளம் மடக்கியாளம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஹரிஹரவரதன் ஆனந்த சித்தன் ஐயப்பா சுவாமியே ஐயப்பா, உன் சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே.
பண்ணுறீங்க இந்த அன்னதானம்?
இல்லை, இத்தனை வருஷமா சபரிமலைக்கு போயிட்டு இருந்தோம். இந்த வருஷம் சரி இங்கே வந்து பார்த்துட்டு இருந்ததுனால, சரி இந்த ஒரு வருஷம் இங்கே இந்த சபரிமலையில் இங்கே படி ஏறினதுனால இப்போ சபரிமலைக்கு நான் இருபதாம் தேதி போயிட்டு வந்தேன். இருபத்தோராம் தேதி பத்து நாள் கழிச்சு சரி இப்போ இப்போ நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இங்கே இந்த ம கோயிலில் வந்து அந்த பதினெட்டு படி ஏறினதுனால இங்கே வந்து சபரிமலைக்கு வந்து சாமியே சரணம் ஐயா.
அன்னதானம் நீங்கள் தான் பண்ணீங்களா?
ஆமாம், அன்னதானமும் பண்ண போகிறோம்.
எங்கேருந்து வரீங்க? பேர் சொல்லுங்கள்.
இங்கே நான் கந்தஞ்சாவடியில இருந்து தான் வரேன்.
பேர்?
கந்தஞ்சாவடி பெரிய சாமி என்னோட பேர்.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. மலை கிளம்புறேன் சாமி, சபரிமலை கிளம்புறேன். யாத்திரை சாமி சரணம்.
ஐயப்பன் சரணம், சாமியே சரணம்.
ஆயிரம் கிலோமீட்டர் சாமி ஐயப்பன் கோயிலுக்கு. அங்கிருந்து வீல் சக்கரத்திலே வந்துட்டு சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகுது. ஆனா ஆதரவு யாரும் கிடையாது. தமிழ்நாட்டில இருந்து போன சாமி தான். அவரு கூட யாரும் இல்லை, ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லை. பிகாம் படிக்கிறார் மும்பையில.
சாமியே சரணம் ஐயப்பா.
உன் சுவாமியே சரணம் ஐயப்பா, உன் சுவாமியே சரணம் ஐயப்பா, உன் சுவாமியே சரணம் ஐயப்பா. கண் புலிகள பகவானே சரணம் ஐயப்பா, ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா, சாந்த சரூபனே சரணம் ஐயப்பா, மாமணியே சரணம் ஐயப்பா, துளசி மணி மார்பனே சரணம் ஐயப்பா, ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா, அன்னமான பிரபுவே சரணம் ஐயப்பா.
சுவாமியே குருநாதனே, நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. மலைகள் ஏறி வந்தோ ஐயப்பா மனமிறந்தாயோ, மலைகள் ஏறி வந்தோ ஐயப்பா மனமிறந்தாயோ, அலையும் மனதினிலே எமக்கு அமைதி தாராயோ. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. நியமம் அடியே நின்னடியா நிழலில் அடியே, நியமம் அடியே நின்னடியா நிழலில் அடியே, அயவல் ஆனினோ எமக்கு கருணை புரிவாயே. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. மதுரா மதுவதனா ஐயப்பா மதன மோகனே, மதுரா மதுவதனா ஐயப்பா மதன மோகனே, வணங்கும் குரு முனிவர் கண்மொழியார் மகிழும் மணிகண்டா. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா.
ஐயனையப்ப சுவாமியே சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப சுவாமியே சரணம் ஐயா.
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா சுவாமியே சரணம் ஐயா.
வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
வந்தாலும்
என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா. சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமியே சரணமையா.
சுவாமியே ஐயப்பா வென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா வென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. வா வென்று வாய் திறந்து சொல்லப்பா.
தாயான உனை தேடி ஓடோடி வந்தேனே.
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 மலர்ந்து கரம் நீட்டி கருணையுடன் ஒரு வார்த்தை.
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 வாவென்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா.
சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா.
சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா.
சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா.
சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா.
மலை மேல் அமர்ந்ததனால் கல்லாகி போனாயோ.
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 சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ.
சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ.
சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ.
சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ.
அபிஷேகத்தினால் அபிஷேகத்தினால் நின்றையில் சென்றாயோ, அபிஷேகத்தினால் நின்றையில் சென்றாயோ, கருணையுடன் பேசப்பா, கருணையுடன் பேசப்பா, கருணையுடன் பேசப்பா, கருணையுடன் பேசப்பா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா, என்னை வாவென்று வாழ்த்திறந்து சொல்லப்பா, என்னை வாவென்று வாழ்த்திறந்து சொல்லப்பா, என்னை வாவென்று வாழ்த்திறந்து சொல்லப்பா.
இங்கே இருந்தா எடுங்க.
ஒரு மலையுண்டு கைலாயம், அம்மைக்கு ஒரு மலையுண்டு ஏழு மலா, ஜெகனொரு மலையுண்டு பழனி மலா, ஒரு மலையுண்டு சபரிமலா. சரணம் சரணம் சரணமையா, சுவாமியே சரணம் சரணமையா, சரணம் சரணம் சரணமையா, சுவாமியே சரணம் சரணமையா. மணிமாலா என்னை அறையில் கருப்பம் என்னை நாவில் சரணம் ஒரு மந்திரம் சரணமையப்பா. சுவாமி சரணம் சரணம் சரணமையா, சுவாமியே சரணம் சரணமையா, சரணம் சரணம் சரணமையா, சுவாமியே சரணம் சரணமையா. ஒரு தர்சனம் சபரிமலா, ஒரு மோகம் புண்ணிய தர்சனம், ஒரு வழி பதினெட்டாம் படி, ஒரு தர்சனம் மகர விளக்கு. சுவாமி சரணம் சரணம் சரணமையா, சுவாமியே சரணம் சரணமையா, சரணம் சரணம் சரணமையா, சுவாமியே சரணம்
அப்படி வாங்க, நிற்காதீங்க, வாங்க.
மயிலும் உண்டு, என்னொரு வாகனமாய் புள்ளியும் உண்டு.
சாமி ரெண்டு சாமியை சேர்த்து வச்சுங்க, நீங்கள் இந்த பக்கம் வாங்க.
எங்கள் எண்ணத்தில் வந்து வீடு ஐயப்பா, ஏழ்மையை போக்கி வீடு. எங்கள் எண்ணத்தில் வந்து வீடு ஐயப்பா, ஏழ்மையை போக்கி
ஆ, இப்போ கரெக்டாக இருங்க, அப்படியே இருங்க சாமி. இங்கே மறக்காத கொடிமரம்.